அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய கருத்துக்கள் இந்த சமூகத்திற்கு பயனுள்ளதாக இருக்கிறது என்று நீங்கள் விரும்பினால் எங்கள் ஜிபேயில் யூபிஐ ஐடி மூலமாக எங்களுக்கு பங்களிக்கலாம். மேலும் சிறப்பான முறையில் பல விஷயங்களை வெளிக்கொண்டு வருவதற்கு நீங்கள் அளிக்கும் சிறு பங்களிப்பு கூட எங்களுக்கு மிகப்பெரிய பயனாக இருக்கும் உறவுகளே. அனைவருக்கும் வணக்கம். பொன்னேர் பூட்டு விழாவும் கடவுள் ராமரும். பரமக்குடிக்கு மேற்கே இருக்கும் வழிமறிச்சான் சுற்று வட்டார கிராமங்களில் சித்திரை புத்தாண்டு நாளில் தேவேந்திரகுல வேளாளர் மக்களால் பொன்னேர் பூட்டி தமிழ்வேந்தர் இந்திரனை வணங்கி மகிழ்வர். அன்றைய நாளில் பெண்கள் தங்கள் முறைப்பையனுக்கோ அல்லது முறைமாமனுக்கோ வெற்றிலை போட்டு ஆளாற்றுதல் நடத்தி மகிழ்வர். பதிலுக்கு ஆளாற்றி எடுத்த முறை பெண்களுக்கு சிறு தொகையை தட்டில் வைத்தோ அல்லது புத்தாடை வழங்கியோ தமது அன்பை வெளிப்படுத்துவர். அன்றைய நாள் முழுவதும் விழாக்கோலம் பூண்டு அனைவரும் கொண்டாடி மகிழ்வார்கள். அதே போல அங்குள்ள மக்களால் கடவுள் ராமர் மற்றும் லக்குவனை வைத்து குடும்பனார் மூவர் வீட்டிலும் முதலில் நெல் வாங்கி பிறகு மற்ற வேளாண்குடி மக்களிடமும் நெல் வாங்கப்பட்டு அந்நெல்லை கொண்டு இந்திரரை வணங்கிவிட்டு கடவுள் ராமர் ஏற்பூட்ட ஊர் குடும்பர்கள் விதைக்க என மாலையில் பொன்னேர் பூட்டி நாடு செழிக்க இந்திரரை வணங்கி மகிழ்வர். அன்றிலிருந்து நாற்பது நாட்கள் கழித்து வரும் வைகாசி திங்கள் முழு நிலவு நாளில் ராமாயணம் நாடகமும் நிகழ்த்தப்பட்டு வருகின்றன. இப்படியான வரலாற்று பண்பாடுகளை எல்லாம் இருட்டடிப்பு செய்வதற்காக பல்வேறு குழப்பங்களை எதிரிகள் உருவாக்கி வருகிறார்கள். ஆனால் இந்த சூழ்ச்சிகளை எல்லாம் உடைத்து தமிழர்களின் வரலாற்று பண்பாடுகளை மீட்கும் விதமாக சித்திரை புத்தாண்டை கொண்டாடி மகிழ்வோம். அனைவருக்கும் சித்திரை புத்தாண்டு வாழ்த்துக்கள். இவன் நல்லாதிக்க நாயகர் ஈமானுவேல் சேகரனார், இளைஞர் நற்பணி மன்றம், வழிமறிச்சான் கிராமத்திலிருந்து. இந்த வரலாற்று ரீதியான தகவல்களோடு நாம் பயணிக்கும் போது கிடைத்த பொக்கிஷமான விஷயங்கள் உங்களுக்காக. பரமக்குடி அருகே வழிமறிச்சான் எனும் கிராமத்தில் ராமரை பள்ளர்கள் காலங்காலமாக வணங்கி வருகிறார்கள். இதுபோல் ராமநாதபுரம் பகுதியில் பல்வேறு ஊர்களில் ஆண்டுதோறும் ராமருக்கு விழா எடுத்து பூஜையின் போது வானத்தை நோக்கி அம்பு எய்துவார்கள். அப்பொழுது மழை பொழியும். இது சென்ற தலைமுறை வரையிலும் வழக்கத்தில் இருந்திருக்கிறது. இப்போது பல கிராமங்களில் தற்கால நவீன தலைமுறையால் பல பகுதிகளில் முன்னெடுக்கப்படாமல் இருக்கிறது. தமிழ் மொழியை வைத்து எவ்வாறு பிறப்பால் தமிழர் அல்லாதவர்கள் தமிழ்நாட்டை ஆளுகிறார்களோ, அதே போல நம்முடைய தெய்வமான ராமரை வைத்து பாஜக அரசியல் அதிகாரத்தை பெற்றுக் கொண்டிருக்கிறது.
பிறப்பால் தமிழர் அல்லாதவர்கள் தமிழை வைத்து தமிழர்களின் அதிகாரத்தில் இருப்பதால் தமிழை ஒழித்து விடுவேன், தமிழுக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று தமிழை தாய்மொழியாக கொண்ட யாராவது சொல்வார்களா? அதே போலதான் நமது தமிழர்களின் தெய்வமான ராமரை வைத்து பாரதிய ஜனதா கட்சி அரசியல் செய்கிறது என்பதற்காக ராமரை தூற்றுவதையும் ராமருக்கும் தமிழருக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று இது நாள் வரை கட்டமைக்கப்பட்ட போலி பிம்பங்களை புரிந்து கொண்டு உண்மை நிலையை ஆராய்ந்து தெரிந்து கொள்ளுங்கள் தமிழின இளைஞர்களே. எங்களின் முன்னோர்களை, எங்களின் தெய்வங்களை அவமதிப்பவர்களின் அநாகரிக அக்கிரமங்களை அனுமதிக்க முடியாது என்பதில் தமிழர்கள் தெளிவாக இருங்கள். அதே போல பெரும் மல்லராகிய பெருமாளை குலதெய்வமாக கொண்ட பள்ளர்கள் நிறைய பகுதிகளில் இருக்கிறார்கள். இதில் கூர்ந்து கவனித்தால் சிவனை குலதெய்வமாக கொண்டவர்கள் எங்கேயுமே இருக்க மாட்டார்கள். இஷ்ட தெய்வம் என சிவனை வணங்கி வருவார்கள். அது சிவனா அல்லது சிவன் என்று பெயரிடப்பட்ட ஈசனா என்பதை பிரித்தறிந்து பார்த்தால் உண்மை விளங்கிவிடும். பழனி அடிவாரத்தில் முருகனை குலதெய்வமாக கொண்ட பள்ளர்கள் கூட்டம் கூட இருக்கிறது. வேந்தர்களின் வீழ்ச்சிக்கு பின் மிக தீவிரமான திரிபுகளை வழிபாட்டு முறையிலும் பண்பாட்டு முறையிலும் பிறப்பால் தமிழர் அல்லாத பிற மொழியாளர்களோடு கைகோர்த்து இன்று தமிழ் பேசிக் கொண்டிருக்கும் சில புல்லுருவி கூட்டங்கள் செய்திருக்கிறார்கள் தங்களின் சுயநலத்திற்காக என்பதை நாம் ஆராய்ந்து பார்த்தால் தெளிவாக நம் அறிவு கண்களுக்கு புலப்படும். அதன் விளைவே ஈசனை சிவன் என்பதும் சைவம் வைணவம் என்று நம்முடைய வழிபாடுகளை கூறு போட்டு போலியாக கட்டமைத்ததும். இதெல்லாம் மேலோட்டமாக பார்த்தவர்களுக்கு புரியாது. வரலாற்றோடு ஆழ்ந்த அரசியல் அறிவும் கொண்டவர்களால் மட்டுமே கடந்த அறுநூறு வருடங்களாக வழிபாடு மற்றும் பண்பாட்டு விஷயங்களில் இங்கு என்ன நடந்தது என்பதை வரலாற்று பார்வையோடு அரசியலை கூர்ந்து ஆராய்ந்தால் புரிந்து கொள்ள முடியும். இன்னும் தமிழர்கள் தெளிவடைய வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கிறது. இதற்கு முன்பு போல் அல்லாமல் சமீப காலங்களாக மிக வேகமாகவே காலம் தமிழர்களுக்கு எதிரான புல்லுருவிகளையும் எதிரிகளையும் தமிழர்களுக்கு வெளிக்காட்டிக் கொண்டே வருகிறது. இது நாம் மீண்டெழும் காலம். நடப்பதெல்லாம் நமக்கு சாதகமாகவே நடக்கிறது. சிவன், முருகன், பெரும் மல்லர் ஆகிய பெருமாள், காஞ்சியில் காமாட்சி, மதுரையில் மீனாட்சி, கிரேக்க நாட்டில் பல்ல ஏதேனா ஆண்டாள் மற்றும் பல அம்மன்களாக மேலும் சிறு தெய்வங்கள், பெரும் தெய்வங்கள் என இன்று உலகம் முழுவதும் வணங்கப்படும் அனைவருமே பள்ளர் வம்சத்தை சேர்ந்தவர்களாக இருக்கின்றனரே. மேலும் தமிழர் ராமர் பற்றிய வரலாற்று சிறப்புமிக்க பல விஷயங்களை விளக்கமாக இனி வரும் காணொளியில் காண்போம். பாராண்ட வரலாற்றுக்கு சொந்தக்கார இனத்தை சூழ்ச்சி செய்து சதி செய்து பட்டியலில் அடைத்து வைத்துள்ளார்கள். நம்முடைய அன்பான பாசத்திற்குரிய நலம் விரும்பிகள் பாண்டியர்கள் நாம் முதலில் நம்மீது தொடர்ச்சியாக நடத்தப்படும் உளவியல் தாக்குதலில் இருந்து முழுமையாக வெளியே வர வேண்டும். நாம் யார் என்பதை நாம் முதலில் உணர வேண்டும். நாம் யஷி என்றால் சிவன், முருகன், உலகில் உள்ள அனைத்து இறைவனும் எஷிதானே. பள்ளர்களை தான் உலகம் முழுவதும் தெய்வங்களாக இன்றளவும் வணங்குகிறார்கள். இந்த மாபெரும் வரலாற்று உண்மையை முதலில் நமது சமூகம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இறைவனாக வணங்கக்கூடிய ஒரு இனம் எப்படி எஷி ஆக இருக்க முடியும்? ஆண்ட பரம்பரை மட்டுமல்ல, உலக ஆண்டவரே பள்ளர்தான். பள்ளர்தான் இறைவன் என்பதை அனைவரும் புரிந்து செயல்படுங்கள். மேலும் பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை இனிவரும் காணொளிகளில் விளக்கமாக காண்போம். நன்றி, வணக்கம் உறவுகளே. எங்களுடைய கருத்துக்கள் இந்த சமூகத்திற்கு பயனுள்ளதாக இருக்கிறது என்று நீங்கள் விரும்பினால் எங்கள் ஜிபேஎல் யூபிஐ ஐடி மூலமாக எங்களுக்கு பங்களிக்கலாம். மேலும் சிறப்பான முறையில் பல விஷயங்களை வெளிக்கொண்டு வருவதற்கு நீங்கள் அளிக்கும் சிறு பங்களிப்பு கூட எங்களுக்கு மிகப்பெரிய பயனாக இருக்கும் உறவுகளே.